என் அன்பு பிள்ளையே, இந்த உலகில் எதுவுமே நிரந்தரமில்லை. பணம், பொருள், பதவி, அதிகாரம், உறவுகள், உடல்நிலை, இது உனக்கு மட்டுமல்ல, உலகில் உள்ள அனைவருக்கும் பொருந்தும் குழந்தையே. எல்லாம் குறிப்பிட்ட காலம் வரை மட்டுமே. என்றும் நிலையானது அன்பு மட்டுமே. இவ்வுலகம் இன்றும் இயங்குவது அன்பினால்தான். அதை புரிந்து இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன் மனதை பக்குவப்படுத்திக் கொள். எல்லோரிடமும் அன்பு செலுத்து. யாரிடமும் பாராமுகம் பகைமை காட்டாதே. இன்பத்தைக் கண்டு மிகவும் பரவசப்படாமலும் துன்பத்தைக் கண்டு துவண்டு போகாமலும் உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கொள். மன வலிமையோடும் நிதானத்தோடும் உனக்கு வரும் தடைகளை நீ எதிர்த்து செயல்பட்டால் வெற்றி என்ற உணர்வை நீ அடைவாய். உனக்கு வரும் கஷ்டமான காலத்திலும் உன் தோல்விகளிலும் நீ மனம் தளராது செயல்பட்டால் எல்லாம் வெற்றியே. நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் செயல்படும் போது நீ எதற்கும் அஞ்சாதே. எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்காக நான் துணை நிற்பேன். உன்னை நிச்சயம் நல்வழிப்படுத்துவேன். எதை செய்ய நினைத்தாலும் என்னை நினைத்து செயல்படு. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கு என்றும் துணையாக நான் இருப்பேன். அமைதியாக இருக்க பழகு. உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் உன் Sai நான் அறிவேன். கவலைப்படாதே. உனக்கான நிம்மதியை நான் நிச்சயம் தருவேன். கலங்காதிரு. நமக்கு எதை கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும் என்று இறைவனுக்கு நன்றாக தெரியும். கலங்காதே. உனக்கானது உன்னிடம் வந்து சேரும் குழந்தையே. எதற்கும் ஆசைப்பட்டு கொள்ளாமல், எதையும் எதிர்பார்த்து நிற்காமல், இதுதான் எனக்குரியது என்று நினைத்தால் போதும், வாழ்க்கை சொர்க்கமாகும். ஒவ்வொரு ஏமாற்றத்திற்கும் புதிய தொடக்கம் உண்டு. உனக்கு எவ்வளவு வலிமை இருந்தாலும் வைராக்கியம் இருந்தால்தான் எதையும் உன்னால் சாதிக்க முடியும். தான் துன்பத்தில் கிடந்தாலும் மற்றவருக்கு துன்பம் நினைக்காமல் வாழ்பவனே உயர்ந்த மனிதனாகின்றான். பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக ஒழுக்கத்தை விற்றுவிடக்கூடாது குழந்தையே. நடக்கும்போது கிடைக்காத செருப்பு படுக்கையில் கிடைக்கும் போது கிடைத்தாலும் புண்ணியமில்லை. அதே போல்தான் தேவைப்படும் போது கிடைக்காத பணமும் பாசமும் அப்படித்தான் குழந்தையே. ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியுடன் வாழ கற்றுக்கொள். மறுநாளை பற்றி சிந்திக்காதே. அது என் கைகளில் உள்ளது. கலங்காதே. சரியோ தவறோ தைரியமாக எதையும் வெளிப்படையாக பேசுபவர்கள் யாருக்கும் துரோகியாக இருக்க மாட்டார்கள். நான் உனக்கு துணையாக இருப்பவன்.
நீ முன்னேறும் வழியானது உன் அருகில் உள்ளது. அதை நீ என்னை நினைத்து கொண்டே நன்கு சிந்தித்துக்கொள். உனக்கான அற்புத முயற்சி உன் உள்ளத்தில் தோன்றும். அதுவே உனக்கு வெற்றியையும் தரும். பொய்க்கு ஆரம்பம் இல்லை, ஆனால் நிச்சயம் முடிவு உண்டு. உண்மைக்கு ஆரம்பம் உண்டு, ஆனால் முடிவு என்பது இல்லை குழந்தையே. அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிக சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. நாம் நிலை தடுமாறும் போது உண்மையானவர்களை காட்டுவது தான் இறைவன் நமக்கு கொடுக்கும் வரம். துரோகிகளையும் துரோகங்களையும் அடிக்கடி நினைத்துக்கொள். அப்படி அடிக்கடி நினைத்து கொண்டால்தான் நீ இன்னொரு முறை ஏமாறாமல் இருக்க முடியும். மரணம் ஒரு முறைத்தான் கொல்லும், ஆனால் கவலை தினம் தினம் கொல்லும். பணம் வந்ததும் குணத்தை மாற்றக்கூடாது. பதவி வந்ததும் அதிகாரத்தை காட்டக்கூடாது. ஆடம்பரம் வந்ததும் ஆணவத்தில் ஆடக்கூடாது. ஏனென்றால் இந்த உலகத்தில் எதுவும் யாருக்கும் நிரந்தரமில்லை. நம்பிக்கை என் மேல் உனக்கிருந்தால் என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று ஏதுமே கிடையாது தங்கமே. எல்லாம் தெரிந்தும் எதுவும் தெரியாதது போல் இருந்துவிடு. அந்த பண்புதான் உன்னை வாழ்வின் உயரத்திற்கு கொண்டு செல்லும். இழந்ததை எண்ணி வருந்தாதே என்று சொல்வது சுலபம். இழந்து துடிப்பவர்களுக்குத்தான் தெரியும் அது எவ்வளவு பெரிய வலி என்று. நீ இழந்தது அனைத்தையும் நான் மீட்டுத் தருவேன் தங்கமே. கலங்காதே. மற்றவர்களை பாதிக்காத வரை மாற்றங்கள் தவறொன்றும் இல்லை. சங்கடங்கள் எத்தனை வந்தாலும் உன் சாமர்த்தியத்தால் நீ சமாளித்து வந்தால்தான் உன்னால் சந்தோஷமாகவே வாழ முடியும். மனமகிழ்ச்சி என்பதே நடப்பது நடக்கட்டும் என்ற புரிதலோடு எல்லாவற்றையும் கடக்கும் தைரியம்தான். எந்த ஒரு வேலையையும் முயற்சி செய்தால்தான் அடைய முடியும். நீ முயற்சி செய், நான் அதை வெற்றி பெற செய்வேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே. வாழ்க்கையில் மனமகிழ்ச்சியும் மன நிம்மதியும் தான் பெரிய சொத்து. அதை ஒருபோதும் இழந்து விடாதே. இந்த உலகம் உனக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்து விட்டது. அதில் மிகவும் முக்கியமானது யாரையும் நம்பாதே என்று. மௌனத்தை விட சரியான தண்டனை இருக்க முடியாது. நம் எதிரிக்கும் நம்மை அலட்சியம் செய்யும் உறவுகளுக்கும் தேவைக்கு அதிகமாக நினைவுகளையும் கடனையும் சேர்த்து வைக்காதீர்கள். தூக்கத்தை பறிகொடுத்து விடுவீர்கள். பக்குவமடைந்தவர்கள் தன்னை நிரூபிக்க என்றுமே முயற்சிப்பது கிடையாது. உன் கவலைகளை, துக்கங்களை, அவமானங்களை, தோல்விகளை முழுவதுமாக துடைத்தெறிந்து உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் நான் தந்தருள்வேன். ஒரு நாளில் ஒரு முறையாவது சாய்ராம் என்று சொல். ஒரு முறையாவது பாபா என்று மனமொன்றி என்னை கூப்பிடு. உன் வாழ்வில் இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நான் தந்தருள்வேன்.
சாய்ராம் என்று ஒரு முறையாவது அழைத்துத்தான் பாரேன். பிறகு நடக்கும் அதிசயங்கள் ஏராளமாக இருக்கும். என்னிடம் சரணடைந்த உன் வாழ்வு உயரப்போகின்றது. அதற்கான வழிகளை நான் உனக்கு காட்டுவேன். உன்னுடனே நான் இருப்பேன். யாருடைய பாவங்கள் விலக்கப்பட்டு விட்டனவோ அந்த புண்ணியசாலிகளை என்னை அறிந்து கொள்வார்கள். என்னை வழிபடவும் செய்வார்கள். ஒரு நாள் உன் வாழ்க்கை மாறும். எத்தனை நாட்களாக எதற்கு நீ காத்திருந்தாயோ அது உன்னை வந்தடையும். உன்னை விழ வைத்தவர்கள் முன்பாக நான் உன்னை கம்பீரமாக எழ வைப்பேன். அழ வைத்தவர்களுக்கு முன்பாக நான் உன்னை வாழ வைப்பேன். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். இனி கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் இந்த Sai உன்னை கைவிட மாட்டேன். பொறுமையாக இருக்கத்தான் தைரியம் வேண்டும். மற்றபடி நாய்க்கு கூட கோபம் வரும் குழந்தையே. வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வலியை பொறுத்து கொள்வதே. உன் பிரார்த்தனைகள் கேட்கப்பட்டன. உனக்கான வெற்றி தீபத்தை நான் ஏற்றிவிட்டேன். இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். உன் முயற்சிக்கான பலனை கண்டிப்பாக பெறுவார். வெற்றியின் படிகள்: முதலாவது படி தோல்வி, இரண்டாவது படி அவமானம், மூன்றாவது படி கடின உழைப்பு, நான்காவது படி தன்னம்பிக்கை, அடுத்தடுத்த படிகள் விடாமுயற்சி, கடைசி படித்தான் வெற்றி. குழந்தையே, புரிந்து கொள் என்று யாரிடமும் கெஞ்சாதே. உண்மையாக புரிந்து கொண்டவர்கள் உங்களை கெஞ்சவிட மாட்டார்கள் என்பதை மறந்து போகாதே. ஒன்றை நீ அடைய விரும்பினால் அதனால் வரும் இன்ப துன்பங்கள் இரண்டையும் ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு உன் மனதை பக்குவப்படுத்திக்கொள். உன் நிழல் போல, சுவாசம் போல நீ எங்கு சென்றாலும் உன் கூடவே நான் வருவேன். உன் சொந்த நன்மைக்காகவே உன்னை சோதிக்கின்றேன். உன் உரிமைகளை யாராலும் பறிக்க முடியாத குழந்தையே. உன் கஷ்டத்தில் நான் உதவி செய்வேன். நம்பிக்கையோடு இரு. உன்னை வழிநடத்த நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகின்றாய்? உனது எதிர்காலம் துன்பத்தில் ஆழ்ந்துவிட நான் எப்படி அனுமதிப்பேன் குழந்தையே? என் மீது நம்பிக்கை வை. முக்காலமும் அறிந்தவன் நான். உன் வாழ்க்கையை நான் அறிவேன். உன் துன்பம் முடிவுக்கு வரப்போகின்றது. நீ செய்யும் அனைத்து செயல்களிலும் என்னை நினைத்து செயல்படு. உனக்கான வெற்றி நிச்சயம். உன் மனதில் சிம்மாசனத்தில் saiappa நான் அமர்ந்திருக்கின்றேன். பழிக்கு பழி என்பது நிம்மதியின் மூடும் கதவு. நீ அந்த கதவிற்குள் சிக்கிக் கொள்ளாதே குழந்தையே. நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியம் விரைவில் நிறைவேறப் போகின்றது. இனி நீ நிம்மதியுடன் வாழப் போகின்றா. கலங்காதே அன்பு குழந்தையே. பந்தய குதிரை ஓடும்போது ஓடுதளம் அருகிலுள்ள புல்லையோ கொல்லையோ பார்த்ததில்லை. ஏனெனில் அது தன் வெற்றி இலக்கை மட்டுமே மனதில் கொண்டு ஓடுகின்றது. இலக்கை நோக்கி செல்பவர்களுக்கு வெற்றி நிச்சயம். கண்ணில் உறக்கமின்றி வேதனையில் துடித்த இரவுகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டேன் செல்லமே.
அப்பா என்று என்னை என்றைக்கு அழைத்தாயோ அன்றே உன் கையை நான் பிடித்து கொண்டேன். இனி என்னாலும் பொன்னாலே உனக்கு. குழந்தையே, தேவையில்லாமல் வருத்திக் கொள்ளாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன் நீ வளர்ச்சி அடைந்து உன் வாழ்வில் வெற்றி பெறப் போகின்றா. கவலைப்படாமல் இரு. உன் சாகி நான் இருக்கின்றேன். உன்னை என் உயிராய் காப்பேன். உனது கர்மத்தின் பலனை நீ அனுபவித்தாக வேண்டும். ஆனால் உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் எனது சன்னிதானத்தின் முன்னர் நெருப்பில் வைக்கோல் எரிவதைப் போன்று உனது கர்ம வினைகள் எரிக்கப்படும். கலங்காதே. உன் சாயப்பா உன் முன்னும் பின்னும் நிழலாக உன்னை பின்தொடர்ந்து வருகின்றேன். என்னுடைய பக்தன் என்பது சாதாரணமான காரியமல்ல. யாரிடமும் இல்லாத மனோதிடம் அவனிடம் இருக்கும். நீ எதிர்பார்த்தது எதுவும் நடக்கவில்லை என கவலைப்படுகின்றாய். எந்த நேரத்தில் எது நடக்க வேண்டுமோ கண்டிப்பாக அது நடக்கும். பொறுமையாக இரு மகளே. உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் உனக்கு கிடைக்கும். உன் நினைவிலும் நான், உன் நித்திரையிலும் நான், உன் கற்பனையிலும் நான் தான், உன் கனவிலும் நான் தான் இருக்கின்றேன். பிறகு ஏன் கலக்கம்? என்னை நம்பு, உனக்கான வெற்றி நிச்சயம். உன் மனமுடையும் நிலை வந்தாலும் ஒருபோதும் கலங்கி நிற்காதே. உன்னோடு நான் இருக்கின்றேன். வாழ்க்கையில் நீ விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் பதில் உண்டு. உன் நிம்மதியில்லாத வாழ்வை நான் இன்பம் பொங்கும் வாழ்வாக மாற்றியமைப்பேன். நம் துன்பத்திற்கு பாதி காரணம் நம் கற்பனைகளே. எண்ணத்தை அடக்க முயன்றால் அலையும், அறிய முயன்றால் தான் அடங்கும். சிவத்தை தேடுகிறாய் என்றால் அதை உனக்குள் தேடு. அவன் சிவன், இவன் சிவன் என்று நீ தேடி அலைந்தால் அது அத்தனையும் வீண் என்பதை காலம் உனக்கு நிச்சயம் உணர்த்தும். கடவுளைப் போன்றே ஆசையும் எல்லையற்றது தான். ஆனால் கடவுளில் தோல்வி என்பதே இல்லை, ஆசையில் வெற்றி என்பதே இல்லை. செல்வத்தாலும் சுற்றத்தாலும் இளமையாலும் யாரும் கர்வம் கொள்ளாதீர்கள். என்றைக்காவது ஒரு நாள் இவையெல்லாம் நம்மை விட்டு விலகி சென்றுவிடும். அதனால் வாழ்நாளுக்குள் கடவுளை அறிய முற்படுங்கள். இல்லாததை நினைத்து வருத்தப்படும் மனதிற்கு இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடைய பழக்கப்படுத்து. உன் வாழ்க்கை வசந்தமாகும். நான் யாரிடமாவது ஒரு ரூபாய் தட்சணையாக பெற்றால் அதை 10 மடங்காக மாற்றி திருப்பித் தருவேன். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது தங்கமே. கலங்காதே. நான் உடனிருந்து அனைத்தையும் பார்த்துக் கொள்கின்றேன். கவலையை விடு. தோல்விக்கு அஞ்சி முடங்கி கிடப்பதோ மடங்கி கிடப்பதோ நல்ல வாழ்க்கையை தராது குழந்தையே. போட்டியில் தோற்றாலும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவன் தான் வெளியில் நின்று விமர்சிப்பவனை விட மேலானவன். உன் கண்களில் இருந்து எப்போது நீர் வருகிறதோ அப்போது உன் துன்பத்தை துடைக்க நான் ஓடோடி வருவேன். என் தங்கமே, உன் தடைகள் அனைத்தும் தகர்க்கப்படும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ கேட்டது அனைத்தும் விரைவில் உன்னிடம் வந்து சேரும். என் அருகில் கண்மூடி சிறிது நேரம் அமர். உன் அனுபவத்தை வைத்தே நான் கூறும் எளிதான வழிமுறைகளை பின்பற்று. மன அமைதி பெறுவாய். உண்மையில்லாத இடத்தில் உரிமை கேட்பது தவறு. உரிமை இல்லாத இடத்தில் பாசம் வைப்பது தவறு. பாசம் இல்லாத இடத்தில் பழகுவதும் தவறு. இதை புரிந்தால் வாழ்வில் ஏமாற்றம் இருக்காது குழந்தையே. உனக்கு ஏதேனும் துன்பங்கள் சோகங்கள் இருந்தால் என்னிடம் மனம் விட்டு பேசு. தகுந்த நேரத்தில் நிச்சயம் அந்த துன்பத்தை உன் வாழ்க்கையிலிருந்து நான் போக்குவேன். நான் உனக்காக இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுகின்றா? உன் கவலையை போக்கி உன் கண்ணீரை துடைக்க இந்த Sai உன் வீடு தேடி வருவேன். அன்பு, நேர்மை, பொறுமை, நம்பிக்கை உன்னிடம் இருந்தா நீ என்னோடு இருப்பாய். நான் உன்னை மோசமான சூழ்நிலையில் இருந்து காப்பாற்றினேன். நீ கடந்த பல வருடங்களாக செய்த பக்தி பலன் தரும் நேரம் வந்துவிட்டது தங்கமே. இனி உன் வாழ்வில் ஒவ்வொன்றாக நல்லது நடக்க துவங்கும். கலங்காதே, உன் saiappa உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். உன் தரப்பு கருத்துக்களை கேட்காமல் ஒரு முடிவு எடுக்கப்படுகின்றது என்றால் உனக்கு மதிப்பில்லை என்று அர்த்தம். அங்கு நீ இருந்தால் கூடும் வருத்தம். விலகி வந்துவிடு. அதுவே உன்னுடைய மனவேதனையை கட்டுப்படுத்தும். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணையில்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் துணையாக நான் வருவேன் தங்கமே. நான் இல்லாத இடமே எங்கும் இல்லை. எப்படியாவது தோன்றுவேன் உனக்காக. கலங்காதே. உன்னை உன் நம்பிக்கையில் திடப்படுத்தவே சோதனைகளை தருகின்றேன். உன்னுடன் உன் நம்பிக்கையாக இந்த மித்ரன் இருப்பேன் குழந்தையே. கலங்காதே. உண்மை முகத்தோடு வாழ்ந்துவிட்டு போ. அடுத்தவர் பார்வைக்காக முகமூடியை மாட்டிக்கொள்ளாதே. ஒரு முறை மாட்டிக்கொண்டு விட்டால் சாகும் வரை அதை கழற்றுவதற்கான சந்தர்ப்பம் வாய்க்காமலேயே போய்விடும் குழந்தையே. ஒருவரை பற்றி மற்றவர்களிடம் பேசுவதை விட அவரை பற்றி அவரிடமே மனம் விட்டு பேசுங்கள். அப்பொழுது உங்கள் பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். நீ என்னை முழு நம்பிக்கையுடன் வணங்கும் போது உன் முழு வாழ்விற்கான பொறுப்பாளன் நானாகின்றேன். உனக்கும் உன் குடும்பத்தினருக்கும் பாதுகாவலன் நானாவேன். நீ விரும்பும் வாழ்வை விட பல நூறு மடங்கு பிரகாசமான வாழ்வை அள்ளித் தருவேன். இது உன் saiappaவின் சத்திய வாக்கு குழந்தையே. பறப்பதற்கு வசதிகள் இருந்தாலும் தரையில் இருக்கவும் கற்றுக்கொள். சிறகுகளை இழந்தாலும் வருத்தப்பட மாட்டாய். என் வைரமே, நான் கொடுப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து நான் கொடுப்பதை பக்தி ஸ்ரத்தையோடு அடக்கத்தோடு நீ வாங்கிக் கொள்ள வேண்டும். எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு மருந்துகள் உள்ளன. ஒன்று காலம், இன்னொன்று மௌனம். உன் துன்பத்தை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாதே. அதற்காக வருந்துபவர் எவரும் இங்கில்லை தங்கமே. உனக்கு நீயே உறுதியாக உந்துதலாக உத்வேகமாக இருந்துவிடு. என்றும் உன் துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். உன் கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது தங்கமே. துயரங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான். உன் முகம் ஆனந்தத்தில் இருப்பதை பார்க்க ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றேன். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.